எழில் கொஞ்சும் ஏலகிரி, நிலம் நனைக்கும் செய்யாறு, ஆரணியாறு, ஒரு பக்கம் சந்தனம் மணக்கும் காடுகள்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
இன்னொரு பக்கம் பசியை தூண்டக்கூடிய ஆம்பூர் பிரியாணி.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
நம்முடைய மூத்த அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் அவர் நிகழ்ச்சியோடு சொன்னார்.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
இது வரைக்கும் இந்த அளவுக்கு கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
நம்ம அரசு செஞ்சிருக்கிற மாதிரி திட்டங்கள் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல, தமிழக வரலாற்றுல
ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதையும் பிரிக்கிறீங்க.
நம்ம அரசு செஞ்சிருக்கிற மாதிரி திட்டங்கள் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல நடைபெற்றதில்லைன்னு பெருமையோடு சொன்னார். அந்த அளவுக்கு திட்டங்களை செஞ்சிருக்கோம்.
அப்படியா மாமா? மின்னலு.
சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே மடப்புரத்தில் விசாரணையின் போது காவல்துறையினர் தாக்கியதில் உயிரிழந்ததாக கூறப்படும் அஜித்தின் மரணத்தில் அடுத்தடுத்து திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன.
தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய சம்பவம் தான் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள நடந்த பாலியல் வன்புணர்வு சம்பவம்.
பாலியல் வன்கொடுமை குற்றவாளி திமுக நிர்வாகியா?
போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் முன்னாள் திமுக நிர்வாகி ஜாபர் சாதிக்.
செஞ்சிட்டு இருக்கோம், தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இந்த வரவேற்பு பார்க்கிற போது நான் கொஞ்சம் இருமாப்போடு பெருமையோடு தெரிவிக்க விரும்புவது என்னவென்று கேட்டால், 2026 மட்டும் இல்ல, அது 31ஆக இருந்தாலும் 36ஆக இருந்தாலும் என்றைக்கும் நாம் தான். அது 31ஆக இருந்தாலும் 36ஆக இருந்தாலும் என்றைக்கும் நாம் தான்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
குறிப்பா இந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் ஏவா வேலு, நம்முடைய கலைஞர் தான் அடிக்கடி சொல்லுவார், எதிலும் வல்லவரான ஏவா வேலு என்று.
தமிழ் கடவுள் முருகனுக்கு நெருக்கமானவர் யாருன்னா நான் தான்.
நீ யாருன்னு எனக்கு தெரியாது, ஏன் உயிரை வாங்குற? போடா.
ஏன்னா அவர் கையில வேலு இருக்குது.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும், உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடியும்.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பை பிக்கிறாங்க.
தமிழ்நாட்டின் நலன் மேல அக்கறை இல்லாத கடந்த கால ஆட்சியாளர்களால் சீரழிஞ்ச தமிழ்நாட்டோட வளர்ச்சியை நம்ம திராவிட மாடல் அரசு இந்த 4 ஆண்டுகளை மீட்டெடுத்து வரலாறு காணாத வளர்ச்சிக்கு நாம் கொண்டு சென்றிருக்கிறோம்.
தமிழ்நாட்டின் மொத்த கடன் 9 லட்சம் கோடி என தமிழக நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் தெரிவித்திருக்கிறார்.
வரலாறு காணாத வளர்ச்சிக்கு நாம் கொண்டு சென்றிருக்கிறோம்.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார். அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன்ப்பா. ஏய்,
மக்கள் மத்தியில எப்படி இருக்கு சார்? மக்கள் மத்தியில திமுக ஆட்சி மேல மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு சார்?
கொலை,
கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், சங்கிலி பருப்பு, தாலி அரிப்பு என்று இந்த சட்டம் ஒழுங்கு ஒரு மோசமான நிலையில நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சனை செய்கிற ஒன்றிய அரசால கூட நம்முடைய வளர்ச்சியை மறைக்க முடியல.
சென்னையில் தனது சொந்த தொகுதியான சேப்பாக்கம் தொகுதியில் இன்று udhayanidhi சிறிது நேரம் உலா வந்தார். அவர் வரும் வழியில் இருக்கும் குடிசைகள் திரையமைத்து மறைக்கப்பட்டிருக்கிறது.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும்.
மன்னராட்சி செய்யும் stalin உம் பட்டத்து இளவரசரும் நல்லாட்சி நடப்பது போல நகர்வலம் வந்து விளம்பரம் செய்ய அந்த ஏழைகள் திரைக்குள் சென்று ஒளிந்து கொள்ள வேண்டுமா?
உன் போதைக்கு நான் உனக்கு என்ன தண்ணி தண்ணி எங்க தண்ணி எங்கடா தண்ணி?
நாட்டிலேயே அதிக தொழில் மயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய மாநிலமா நம்ம தமிழ்நாடு வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. நாட்டிலேயே அதிக தொழில் மயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய மாநிலமா நம்ம தமிழ்நாடு வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது.
நீங்க எப்படி இவ்வளவு சீக்கிரம் பெரிய மீனவனா ஆனீங்க?
எல்லாம் நம்ம தமிழக அரசுக்கு தான் நன்றி சொல்லணும். அவங்க ரோட்ல அவ்வளவு பெரிய குழி வச்சதுனாலதான் என்னால டெய்லி மீன் பிடிக்க முடியுது.
நாட்டிலேயே அதிக தொழில் மயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய மாநிலமா நம்ம தமிழ்நாடு வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது.
இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு நம்ம தமிழக அரசுக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கணும்னா லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
நம்ம திருப்பத்தூருக்கு திராவிட மாடல் ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களை பட்டியலிட்டு சொல்லணும்னா
அது என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா சொல்ல மாட்டான். அது என்னன்னே சொல்ல மாட்டான். கடைசி வரைக்கும்
சுருக்கமா சொல்றேன், தலைப்புச் செய்திகளாக சொல்றேன்.
சொல்ல மாட்டான்டா அவன். அவனுக்கு தெரியாதுடா, அவனுக்கு தெரியாதுடா. அது நம்ம தெரியும் ஏமாந்துக்கிட்டு இருக்கோம்டா. நம்ம
182 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல திருப்பத்தூர்ல குடிநீர் திட்டம் செயல்பாட்டுக்கு வந்திருக்கு.
அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாடா? இப்ப தெரிஞ்சுக்க. Plastic open.
எனக்கு இஸ்கி இஸ்கி என்று கேட்கிறது சுவாமி.
இஸ்கி இஸ்கி என்றா கேட்கிறது? எனக்கும் இஸ்கி இஸ்கி என்றுதான் கேட்கிறது. எங்கே மறுபடியும் ஒரு முறை முயற்சி செய்து பார்ப்போம்.
என்னடா இது? உஷா ஃபேன்ல வர்ற மாதிரி என்னமா காத்து வருது?
என்னது?
ஸ்மார்ட் வாட்டர் ஏடிஎம்கள் பொது இடங்களில் இனி சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை மக்கள் பெறும் வகையில் ஸ்மார்ட் வாட்டர் ஏடிஎம்கள் சென்னையின் பல பகுதிகளிலும் நிறுவப்பட்டுள்ளன.
என்ன சொல்லி வித்த?
ஏண்டா இதுக்கு பேரு latest டெக்னாலஜி மிஷின்.
ஏன் பொண்ணு சாமி தண்ணி எடுத்து விடு, இந்த பக்கம் தண்ணி வரல அப்படின்னா ஒரு குவாட்டர் வாங்கி தரியா அப்படின்னு கேக்குற. அப்படிங்கும் போது எங்க மருமகிட்ட காசு 150 ரூபா கொடுத்து நான் எத்தனை குவாட்டர் வாங்கி வந்து கொடுத்துருக்கேன் தெரியுமா? குவாட்டர் கொடுத்தாதான் அவன் தண்ணி எடுத்து விடுறான், உடனே நிறுத்தி போடுறான். மறுபடியும் அந்த பாட்டில் எடுத்துட்டு இப்படி இப்படி காட்டினா தான் மறுபடியும் இன்னும் ஒரு மணி நேரம் சேர்த்து எடுத்து விடுறான். எத்தனை குவாட்டர் நான் காசு கொடுத்துருப்பேன் தெரியுமா? எங்க மருமக வாங்கி வந்து கொடுத்துருக்கேன் அப்படி இருந்தாலும்.
ஏண்டா இப்படி திருடி பொழிக்கிறிய?
மரியாதை மரியாதை.
உனக்கு என்னடா மரியாதை?
இதோடா இதோடா அம்மா.
இது தமிழ்நாடு, தந்தை பெரியார் உருவாக்கிய மண். இதுதான் நம்ம திராவிட மாடல்.
வாயை திறந்தால் இது பெரியார் மண். எது பெரியார் மண்? இது பெரியார் மண் அல்ல, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான். உங்கள் பெரியாரை அடக்கம் செய்திருக்கிற மண்ணு கூட எங்கள் தமிழ் தாயின் மண்ணு தான்.
மீண்டும் சொல்லுகிறேன், இந்த மண் தந்தை பெரியார் பண்படுத்தி இருக்கக்கூடிய மண்.
அண்ணா மண்ணு, பெரியார் மண்ணு எங்க இருக்கு? எல்லாத்தையும் வித்து தின்னுட்ட. ஏத்திட்டு போன லாரியெல்லாம் ஒரு லாரியில ரெட்டலை சின்ன இருக்கு, ஒரு நாள் உதயசூரியன் சின்ன இருக்கு. வித்து தின்னுட்ட. எங்கடா இருக்கு பெரியார் மண்? எங்க இருக்கு? ஆரையும் குளத்தையும் வெட்டி இடத்துல புண்ணுதான் இருக்கு, மண் எங்க இருக்கு?
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.